அசுரன் படத்தை பேசுறதுக்கு முன்னாடி என்னன்னா, நம்ம வந்து இந்த படம் வரத்துக்கு முன்னாடியே வந்து எள்ளுவய பூக்களையே சைந்தவினுடைய குரலால் நம்ம அத்தனை பேருமே ஆற்றுப்படுத்தியிருப்போம். எல்லா இரவுகளும் சைந்தவின் அந்த வார்த்தையை கேட்காமல் நம்ம வந்து தூங்கியே இருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு பாடல். இந்த படத்தை எடுத்த வெற்றிமாறனுக்கும் அந்த குழுவினருக்கும் நம்ம வந்து பாராட்டு தெரிவித்துக்க வேண்டியிருக்கிறது. பொதுவாக தமிழ் சினிமாவில் இலக்கியங்களை படமாக்குவது என்பது வந்து பல முயற்சிகள் எடுத்தாலும் அதில் வந்து வெற்றி பெற்றது ரொம்ப அரிதான சில படங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் அவர்கள் விசாரணை அந்த படத்தை எடுத்தார். அது வந்து ஒரு நாவலை படைப்பிலக்கியத்தை மிக நுட்பமாக தமிழ் சினிமாவும் ஆக்கியதில் வெற்றிமாறன் வெற்றி கண்டார். அடுத்ததாக இந்த படம் அசுரன் வந்து நம்முடைய பூமணி அவருடைய வெக்கை நாவலிருந்து ஒரு சில முக்கியமான தளத்தை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு அவர் வந்து திரைப்படமாக்கியிருக்கின்றார். இதில் வந்து நாவல் எழுதினவருக்கு முழுமையாக நாவல் படமானதா இல்லையான்றது வருத்தம் இருந்தாலும் இந்த நாவலில் இருக்கிற ஒரு லைன் எடுத்துட்டு அவர் பேசின சில விஷயங்கள் எனக்கு ரொம்ப மிக முக்கியமாக பட்டது. தனுஷோடைய அவங்க அண்ணன் கேரக்டர், தனுஷ் வந்து அவங்க சின்ன பையனை பெரிய பையன் செத்த போதும் சின்ன பையன் சுற்றிட்டு இருக்கும் போதும் அவர் வந்து பதைச்சிட்டே இருப்பார். அப்புறம் அவருடைய ஃப்ளாஷ்பேக் கதை போகும். அந்த ஃப்ளாஷ்பேக் கதையும் பிரகாஷ் ராஜ் என்ற ஒரு வழக்கறிஞர் கதாபாத்திரமும் வெற்றிமாறன் வச்சது வந்து என்னன்னா, உண்மையிலே தமிழ் சமூகத்தில் இருக்கிற உழைக்கும் மக்கள் அனைவரும் எழுந்து நின்று அவருக்கு பாராட்டு தெரிவிக்கின்றோம். அந்த தைரியம் வெற்றிமாறனுக்கு வந்தது வந்து மிக முக்கியமான விஷயம் நண்பர்களே, சாதாரண விஷயம் அல்ல. இன்றைக்கு அடித்தால் திருப்பி அடின்னு சொல்லுவது வந்து ரொம்ப எளிதான வார்த்தை. ஆனால் தஞ்சை மாவட்டத்தில் தலித் மக்களை செருப்பு போடக்கூடாது, தோல்ல துண்டு போட என்று ஆணவத்தோடு எகத்தாளமிட்ட நிலப்பிரபுத்துக்கு எதிராக செங்கோடி இயக்கம் சொன்னது, அடிச்சால் திருப்பி அடி, காலில் செருப்பு போட சொன்னா செருப்பு போடு, தோல்ல துண்டு போடு என்று வீர முழக்கமிட்டு வாழ்ந்த தோழர் சீனிவாசராவ் கதாபாத்திரத்தை நான் அந்த படத்தில் பார்த்தேன். அது வெற்றிமாறன் அவர்கள் தெரிந்து வைத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லை நண்பர்களே, இன்றைக்கு பல வாழ்க்கை வரலாறுகளை பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழ் சமூகத்திலே பண்ணை அடிமையிலிருந்து விடுதலை பெற்ற ஒரு மிக முக்கியமான போராளி தோழர் பி எஸ் தனுஷ்கோடி. அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகம் இருக்கின்றது, ஒரு எண்பத்தாறு பக்கம்தான். அவர் தன்னுடைய சின்ன வயசுல சொல்கிறார், அவங்க ஊர்ல தஞ்சாவூர்ல இருந்த அதே ஊர்ல தான் செவுரு கிடையாது அவங்க வீட்டுல, வெறும் ஓலையால் அடித்தது, அந்த கதவுக்கு பதிலாக சாக்கு இருந்தது. அவர் சுதந்திர போராட்டம் நடக்கும் போது காங்கிரஸ் இயக்கம் வந்து கூப்பிடுறாங்க, வா சுதந்திர போராட்டத்துக்கு வான்னு சொல்லிட்டு. ஒரு தலித் சமூகத்தில் இருந்த தனுஷ்கோடி அக்ரகாரம் தெருவுக்குள்ள போகின்றார். மகாத்மா காந்திக்கு ஜே, காங்கிரஸ்க்கு ஜே என்று கோஷம் போட சொல்கிறார்கள். ஆனால் அந்த சின்ன சிறிய சிறுவனாக தனுஷ்கோடி அக்கரகாரத்தில் இருந்த பெரிய பெரிய திண்டுகளையும் அந்த சுவர்களையும் பார்த்து ஆச்சரியப்படுகின்றார். பித்தளையில் இருக்கக்கூடிய தாப்பாலை பார்த்து வியக்கிறார். செவுரை போய் தொடுக்கிறார். ஐயர் வீட்டு செவுரை திண்ணைய தொட்டு தொட்டு ரோட்ல வந்து மகாத்மா காந்திக்கு ஜே, காங்கிரஸ் ஜேன்னு கோஷம் போட்டார். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அந்த பேரணி முடிந்த பிறகு அந்த தனுஷ்கோடி அழைத்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் ஐயர் வீட்டு செவுரை தொடுவியா, திண்ணையை தொடுவான்னு சொல்லிட்டு சாணியை கரைத்து வாயில் ஊட்டினார்கள், புளிய விளாரால் அடித்தார்கள். அப்படி உதை வாங்கிய தனுஷ்கோடி தான் செங்கோடி இயக்கத்தினுடைய தலைவராக தஞ்சை மாவட்டத்தில் வந்தார். எந்த ஊர்ல அவருக்கு சாணிப்பால் கொடுத்தார்களோ அதே ஊரில் சட்டமன்ற உறுப்பினராக மாறினார். அந்த கதை தான் தனுஷ்னுடைய அண்ணன் வரலாறு பேசக்கூடிய இடம். அதே போன்ற ஒரு குடிசை கொளுத்தப்பட்டது. நண்பர்களே, இதே தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல டிசம்பர் மாசத்தில் நாற்பத்தி நாலு உயிர்களை ஒரே குடிசைக்குள் எரித்து சாம்பலாக்கிய தமிழ் சமூகம் தான். எவதுக்கெல்லாம் தமிழ் சமூகம் பெருமை பேசுகிறோமோ அதே தமிழ் சமூகத்தில் தான் நாற்பத்தி நாலு உயிர்களை ஒரே குடிசையில் வைத்து பாவிகள் கொளுத்தினார்கள். அது அந்த கிராமத்திலே வெற்றிமாறன் மிக ஆக்ரோஷமாக எந்த விதமான சிலுமிஷம் இல்லாமல் நேரடியாக பதிவு செய்ததற்காக மீண்டும் வெற்றிமாறன் நான் பாராட்டுகின்றேன். ஏன்னா அந்த நாற்பத்தி நாலு குடிசைகளை கொளுத்திய அந்த குற்றவாளிக்கு சென்னை உயர் நீதிமன்றம் என்ன சொன்னது தெரியுமா? நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்ன தெரியுமா? நண்பர்களே, உங்களுக்கு நேரம் கிடைத்தால் நீங்கள் தயவு செய்து வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம் நின்று கெடுத்த நீதி, அலைகள் பதிப்பகம் வெளியிட்டிருக்கின்றது. தமிழ் சமூகத்தினுடைய அவலங்களை இந்திய நீதிமன்றம் பற்றி புரிந்து கொள்வதற்கான ஒரு நூல். நாற்பத்தி நான்கு உயிர்களை கொளுத்தவனுக்கு நீதிமன்றம் சொன்னது அவர் உயர்ந்த சாதியில் பிறந்திருக்கின்றார், எனவே நாற்பத்தி நாலு உயிர்களை கொளுத்திருக்க மாட்டார் என்று விடுதலை கொடுத்தது நீதிமன்றம். இப்பேற்பட்ட நீதிமன்றத்தில் இருந்த மண்ணில்தான் அதே நபர் மக்களால் தண்டிக்கப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு இடத்தை வெற்றிமாறன் தொட்டதற்காக மீண்டும் நாம் வெற்றிமாறனை பாராட்ட வேண்டியிருக்கின்றது. அதே போல் பெண்கள் என்றாலே அந்த மஞ்சு வாரியர் கேரக்டர் அப்படியே வெட்டாவன அப்படின்னு போற தைரியம் இருக்கு பாத்தீங்களா? அதான் பெண். அது வந்து சினிமாவே கிடையாது, நேச்சுரல் சாய்ஸ் அச்சாரா அப்படின்னு போய் நின்ன கேரக்டருக்கு அது வந்து அவ்வளோ நேச்சுரலாக அந்த சினிமாவில் ஆக்கிய விதம், காட்சிப்படுத்திய விதம், பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று திரண்டு அந்த படத்தை வந்து அசுரனா கொடுத்திருக்கின்றார். வடசென்னை வந்தபோது வெற்றிமாறன் மீது பல விமர்சனங்கள் வைத்தார்கள். வடசென்னை லேண்ட்ஸ்கேப் அவர் ஒழுங்கா புரிஞ்சுக்கல, எடுக்கலன்னு பல விமர்சனம் இருந்து, ஆனால் அசுரனில் தன்னால் சாதிய ஒடுக்குமுறையை, வர்க்க ஒடுக்குமுறையை தமிழ் சமூகத்தோடு புரிதலோடு கொடுக்க முடியும் என்பதை நிரூபித்திருக்கின்றார். அந்த வெற்றிமாறனுக்கும் அவரோடு இணை பணியாற்றிய அத்தனை குழுவினருக்கும் விருது வழங்கும் வீதி கலைஞர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.